எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களும் பிள்ளைகளுக்குமே நீ பள்ளிக்கூட லீவு, வீட்டில் தான் இருக்காங்க. பிள்ளைகளோட சேர்ந்து ஒரு இனிப்பு ரெடி பண்ணி தாங்க சாப்பிட போகிறோம். அப்படி என்ன ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம்னா ஒரு எளிமையாக சமைக்கக்கூடிய ருசியான கேசரி கிண்டி தாங்க நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். நம்ம வீட்டில் எப்படி கேசரி கிண்டி சாப்பிட்றோம்னு வீடியோவில் தொடர்ந்து பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, நம்ம கேசரி கிண்டுறக்காண்டி ரவையை வறுத்து எடுத்துக்கிறோன்னு இப்போ ரவை வறுக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம ரவையை வறுத்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. சட்டியை இறக்கி வச்சு தட்டில் மாற்றி வச்சுக்கிறோம். சொந்தங்களே, நம்ம ரவையை வறுத்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ கேசரி கிண்டுறக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். ஒரு டம்ளர் ரவைக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம தண்ணி நல்லாவே கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம ரவையை சேர்த்துக்கிறோங்க. நம்ம ரவை சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கேசரி பவுடர் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. வச்சு ஏலக்காய் சேர்த்துக்கிறோங்க. ஒரு டம்ளர் சீனி சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளோட கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. கேசரிக்கு வந்து கடைசியாக வந்து முந்திரி பருப்பு கிறிஸ்மஸ் பழப்பு வறுத்து சேர்க்கணுங்க. இப்போ வறுக்கிறதுக்கு சட்டி அடுப்புல வச்சுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம முந்திரி பருப்பையும் கிறிஸ்மஸ் பழத்தையும் வறுத்து எடுத்துக்கிட்டாதுங்க. இப்போ கேசரியோட சேர்த்துக்கிறோங்க.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை வந்து பிள்ளைகளுக்குமே இன்னைக்கு வந்து பள்ளிக்கூட லீவு. அதனால வந்து குடும்பத்தோட ஒரு இனிப்பு கிண்டி சாப்பிடுமே அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு நம்ம கேசரி கிண்டி நம்ம சாப்பிட போறோங்க. நம்ம வீட்டில் கிண்ண கேசரி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க. என்னடா தங்க பிள்ளை சாப்பிடுவோமா?
சாப்பிட சாப்பிடலாம்.
சொல்றதுக்கு முன்னாடி இங்க சாப்பிட்டா சோல அள்ளி சாப்பிடுங்க, தள்ளி சாப்பிடுங்க. சரி, நாக்குல வச்சோன்னு கரைஞ்சு போகுது.
ம்
சாப்பிட்றவங்க அவ்வளோ டேஸ்டா இருக்கு. இனிப்பு அதிகமாகவும் இல்லாம குறைவாகவும் இல்லாம நார்மலா இருக்கு. எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி.
நல்லா இருக்கு.
எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா?
வேற
வேற லெவலா? நீங்க கொடுக்குற சவுண்ட்லேயே தெரியுது எந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குன்னு. அதான் முடிஞ்சுட்ட. வைக்க சொல்லவா அம்மாவை? சாப்பிட்டுட்டு வாங்குவியா? சொன்னாங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து கேசரி ரெடி பண்ணியிருந்தாலும் இந்த கேசரியை பத்தி நான் உங்கள்கிட்ட என்னத்தை பகிர்ந்துக்கிற முடியும்? இது ஒரு அன்றாட எல்லார் வீட்லயுமே சமைக்கக்கூடிய ஒரு இனிப்பு தான். இதே ஒரு மீன் கருவாடு நம்ம சமைக்கிற மாதிரி இருந்தோம்னா நான் ஒரு மீனவனா அந்த மீன்களை பத்தின ஒரு விளக்கத்தை சொல்லுவேன். இந்த கேசரிக்கு நான் என்னத்தை சொல்ல முடியும்? நீங்க தான் வந்து நம்ம வீட்டுல எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லணும். சரி, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
சொந்தங்களை இன்னைக்கு நாங்கள் ரெடி பண்ணி கேசரி கிண்டி குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
என்ஜாய் பண்ணுங்க. டாடா.
சொல்லுங்க தா.
நீங்களே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பற பண்ணுங்க. நீங்களே இதை லைக் பண்ணிருங்க. அப்பாவை நீங்களே ஷேர் பண்ணிருங்க.
ஆத்தே அழகு உள்ள நீங்க ஏதாவது சொல்லுங்க தா.
சொல்லு.
சாமி.
ராமேஸ்வரம் மீனவன் தான் எல்லாருக்கும் தெரியும். அக்காவுக்கு நான் என்ன அப்பாவா சொல்லி கொடுத்தேன்? நாங்க பேசுறத கத்துக்கிட்டு அழகா பேசுறாங்க. நீங்க கடைசி வரையும் இந்த ராமேஸ்வரம் மீனவன்லயே கிடைக்க நம்ம பேரையும் மாத்தியாச்சு. நம்ம ராமேஸ்வரம் மீனவன் ஃபேமிலி. டாடா சொல்லுங்க, நம்ம சொந்தங்களுக்கு டாடா சொல்லுங்க. இந்த சந்தோஷத்தோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.